வணக்கம். ஒரு சின்ன பதிவு தான், மூன்றாவது பதிவு. ரொம்ப சின்ன பதிவு தான், சொல்லாமல் விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக சொல்கிறேன். வேறு மற்றபடி இதில் ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் இல்லை. Untouchable நம்ம ஊரில் வந்து இதை தமிழில் மொழிபெயர்க்கும்போது தீண்டாமை அப்படின்னு மொழிபெயர்ப்பாங்க. இங்கிலீஷில் வந்து நம்ம ஊரில் சொல்லும்போது அதே மாதிரி தான் சொல்லுவாங்க, ஆ தீண்டாமை, அன்டச்சபிள்னா தீண்டாமை அப்படின்னு. சரி, இங்கிலீஷில் இன்டச்சா இங்கிலீஷில் இங்கிலீஷ் மீனிங் என்னப்பா அன்டச்சபிளுக்கு அப்படின்னு கேட்டால், ஓ அவரெல்லாம் தொட முடியாது, புரியுதா? ஸோ இப்போ நம்ம வந்து இந்த தீண்டாமை பற்றியெல்லாம் பேச போகிறதில்ல. தீண்டாமை பற்றி பேசுவோம், அது இதெல்லாம் பெரிய டாப்பிக்கு, அதுக்கெல்லாம் போக போகிறதில்ல. இப்போ நம்ம சும்மா சின்ன டாபிக், இந்த அவங்கெல்லாம் பெரிய ஆள் தொட முடியாதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை பற்றி பேச போகிறோம். நான் சொன்னேன் இல்லைங்களா, அன்டச்சபிள்னா என்ன அப்படின்னு. நம்ம ஊருக்கு ஒரு மீனிங்கு, மற்ற ஊருக்கெல்லாம் ஒரு மீனிங். நம்ம ஊருக்கு தீண்டாமை, மற்ற ஊருக்கெல்லாம் வந்து ஓ அவரெல்லாம் பெரிய ஆளுப்பா, அவரை தொட முடியாது அப்படிங்கிறதான் மீனிங். இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த ரெண்டாவது மீனிங்கை பற்றி, Untouchable. ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்க இந்த Untouchable, அதாவது தொடவே முடியாது அவங்களெல்லாம், யார் வந்தாலும் தொட முடியாது. ஒரு ஒரு காலத்துலேயும் ஒரு ஒருத்தர் இருப்பாங்க, ஒரு ஒரு ஏரியாலையும் ஒரு ஒருத்தர் இருப்பாங்க. அது கவர்மெண்ட் மாறினாலும் அப்படி தான் இருப்பாங்க, நாடு மாறினாலும் அப்படி தான் இருப்பாங்க, எது மாறினாலும் ஒரே மாதிரியாக இருப்பாங்க. அவங்க வந்து அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங் பொசிஷனில் இருப்பாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது இதே மாதிரி Untouchable தான். பிரிட்டிஷ்காரங்காலத்தில் ஆரம்பித்தது இந்த Untouchable தான் பற்றி பேச போகிறோம். அதாவது அவரெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த Untouchable பற்றி தான் பேச போகிறோம். இப்போ ரொம்ப சிம்பிள். இப்போ நம்ம நேற்று ப பதிவுலையும் பார்த்தோம், Chettinadu தான் பற்றி பார்த்தோம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சதானே நான் சொல்ல முடியும், தெரியாதெல்லாம் சொல்ல முடியாது இல்லையா. அதனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Chettinadu ரயில்வே ஸ்டேஷன். இதுதான் Chettinadu ரயில்வே ஸ்டேஷன். செட்டிநாடுன்னு ஒரு ஊரே கிடையாது, தெளிவுபடுத்திங்க. இந்த ஊருக்கு பேர் கானாடு காத்தான். ஆனால் இங்கே ஒரு ரயில்வே ஸ்டேஷனை ஓப்பன் பண்ணி செட்டிநாடுன்னு பேரை வச்சு இதுதான் ரயில்வே ஸ்டேஷன், இதுதான் செட்டிநாடுன்னு பேரை மாற்றிட்டாங்க. எல்லாம் பிரிட்டிஷோட ஹெல்ப்பில் தான். அதுக்கு முன்னாடி அதெல்லாம் கிடையாது. பிரிட்டிஷ் பீரியடில் இருந்துச்சு, ஓகே, இப்போவும் அதான் கண்டினியூ ஆகுது, it's okay. அது ஒன்றும் அவங்களும் நல்ல செட்டி மக்கள், நான் சொல்லியிருக்கேன் போன இதுலேயே, நகரத்தார் வந்து ரொம்ப நல்ல மக்கள்.
நம்ம வந்து ஒரு சமூகத்தை எதிர்க்கல, ஒரே ஒரு ஆளையோ அந்த தப்பு செஞ்ச ஆளுங்களை பற்றி தான் பேசுகிறோம். அதுவும் வந்து ரொம்பலாம் டீப்பாலாம் போக போகிறதில்ல. ஏன்னா தப்பு செஞ்ச ஆளுங்கள் மட்டுமா கணக்கு, தப்பு செய்யக்கூட இருந்தவங்களும் தானே கணக்கு. Chettinadu ரயில்வே ஸ்டேஷன் போட்டிங்கன்னா இந்த ஃபோட்டோ வரும், இந்த ஃபோட்டோவும் வரும். என்னடா இது Chettinadu ரயில்வே ஸ்டேஷன், இவ்வளோண்டு ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதுக்குடா ரெண்டு ஸ்டேஷன் காமிக்குது அப்படின்னு உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வரும். இது ரயில்வே ஸ்டேஷன் இல்லையே அப்படின்னு தோணும். ஆனால் இதுவும் ரயில்வே ஸ்டேஷன் தான். அதாவது உத உதாரணத்துக்கு உங்களுக்கு விளக்குறேன். அதாவது இப்போ இங்கே மொதல் இப்போ இதில் பார்த்தோம் இல்லையா, கப்பு, நான் சாப்பிட்ட கப்பில் நீ சாப்பிடக்கூடாது, நீ சாப்பிட்ட கப்பில் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு. இது அவங்கவுங்க லெவலுக்கு தகுந்தாப்புல அன்டச்சபிலிட்டியை கண்ட் ஃபாலோ பண்ணுவாங்க. அதாவது தீண்டாமையை ஃபாலோ பண்ணுவாங்க. இவர் லெவலுக்கு இவர் ஐயா நீ யூஸ் பண்ண ரயில்வே ஸ்டேஷன்லலாம் நாங்கள்லாம் வரமாட்டோம் அப்படின்னு சொல்லி இவர் தனியாக ஒரு ரயில்வே ஸ்டேஷனை கட்டி வச்சுருக்காரு. அதுக்கு பர்மிஷனும் பிரிட்டிஷ் காலத்தில் கொடுத்துருக்காங்க. அதனால் அவர் வர்றதுக்கு மட்டும் ஒரு தனி பாதை, மற்ற மக்கள்லாம் வர்றதுக்கு இதுதான் பாதை. ஒரு உதாரணத்துக்கு இதுக்கு இது பிரிட்டிஷ்காரனை விட்டுருவோம். பிரிட்டிஷ்காரனை போட்டு எப்போ பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டே இருந்தால் அடிக்கலை, சரி அவங்க பண்ணாங்க ரைட்டு. இது ரொம்ப வருஷமாக கண்டினியூ ஆச்சு. எப்போ கண்டினியூ ஆச்சுன்னா எனக்கு விவரம் தெரிஞ்ச வரைக்கும் கண்டினியூ ஆச்சு. அதை பற்றி தான் இப்போ நான் பேச போகிறேன். பிரிட்டிஷ்காரங்க காலத்தில் அப்போ வந்து மெட்ரா மெட்ராஸ் பிரசிடென்சி இவங்கெல்லாம் சீஃப் மினிஸ்டராக இருந்தாங்க. நிறைய பேர் இருந்தாங்க, பதினோரு பேர் இருந்திருக்காங்க அதுக்கு முன்னாடி. அதாவது சுதந்திர சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி. சுதந்திரத்துக்கு அப்புறம் ரெண்டு நிறைய பேர் இருந்திருக்காங்க. சுதந்திரத்துக்கு அப்புறம் வந்தவங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள்லாம் வந்தோம்னா நாங்கள் எல்லாத்தையும் மாற்றிடுவோம், இந்த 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 மாதிரி இருக்கிறதையே மாற்றுவோம், செட்டிநாடில் ரெண்டு ஸ்டேஷன் இருக்கிறத மாற்றுவோம், ஒரே ஒரு சமூகம் ஒரே ஒரு ஆள் வந்து பலரை கண்ட்ரோல் பண்ணுறதை மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. ஊர்க்காரங்க சொல்லியிருக்காங்க. அது மாதிரி பதிவுகள் இருக்கும் கட்டாயமாக, நான் எனக்கு தெரிஞ்சதான் சொல்கிறேன். இது மாதிரி ஓ நாங்கள் அவரை என்ன பண்ணுறோம் பாருங்கள், நாங்கள் வந்து இந்த மாதிரியெல்லாம் ஒரு ராஜா வாழ்க்கையெல்லாம் வாழ முடியாது, நாங்கள் என்ன நாங்கள் வந்தோம்னா நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி பேசியிருக்காங்க. இதில் பேசினவங்களில் முக்கியமானவங்க காங்கிரஸ்காரங்க. காங்கிரஸ் முதல் சுதந்திர ரூல் வந்தப்போ காங்கிரஸ்காரங்க சொல்லியிருக்காங்க, ஓ நாங்கள்லாம் ஆட்சிக்கு வந்தா அப்படின்னு. அடுத்த நாள் ஆட்சிக்கு வந்தால் அடுத்த நாள் காலையில் திருப்பி அதே ட்ரெயினில் வந்து சாப்பிட்டு போயிடுவாங்களாம். அதே வீட்டில் வந்து அதே அதே ரயில்வே ஸ்டேஷனில் இப்போ அந்த எதை மாத்திரம்னு சொன்னாங்களோ அதே ரயில்வே ஸ்டேஷனில்.
அதுக்கு அடுத்தது காங்கிரஸ் ஆட்சி முடிஞ்சோடனே நம்ம இப்போ இருக்கோ இருக்கிறோம் இல்லையா, குடும்ப ஆட்சியில் இருக்கோம். அந்த குடும்ப ஆட்சி வந்தோடனே அவங்களும் அதே தான் சொல்லியிருக்காங்க. அண்ணாதுரை இவங்கெல்லாம் அவன் நாங்கள்லாம் பாருங்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா என்ன பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்றும் பண்ணல, அதே தான் பண்ணியிருக்காங்க. திருப்பி வந்து அவங்களும் சாப்பிட்டு போயிருக்காங்க. அதே ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி அதே மாதிரி சாப்பிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் அது கண்டினியூ ஆயிருக்கு. கண்டினியூஸாக அண்ணாதுரைக்கு அப்புறமும் கண்டினியூ ஆயிருக்கு. அதை தான் சொல்கிறேனே, நான் எனக்கு விவரம் தெரிஞ்சே நான் ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கும்போது பேசிக்குவாங்க, ஐயே ஏசி கோச் முன்னாடி அட்டாச் ஆகிருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா முன்பக்கம் அது இந்த பழைய அதாவது ஜ பொது ஜனங்கள் போகிறது வந்து முன்னாடி இருக்குது. இந்த இந்த ம இந்த ஆள் நிற்கிறார் இல்லையா, இவர்கிட்ட இருக்குது இந்த இது. இதுக்கு தள்ளி நிற்க இன்னும் கொஞ்சம் தான் முன்பக்கம் இன்ஜினுக்கு பக்கத்தில் போனீங்கன்னா, அதாவது ஃப்ரண்ட்டில் இப்படி நிறுத்தினோம்னா இது வருது, அதாவது அந்த ஸ்பெஷல் ரயில்வே ஸ்டேஷன் அது வருது. ட்ரெயின் வந்து நடுவில் முன்னாடி எப்போவுமே வந்து இந்த ஃப்ரண்ட்டில் அட்டாச் ஆகாது. வேறு ஏசி கோச் ஏசி கோச் அப்போல்லாம் ரோடு சரியில்லை, அதுதான் முக்கியம். திருப்பி நீங்கள் மறந்துட வேண்டிய மறக்காமல் இருக்க வேண்டியது ஒரு விஷயம். அப்போல்லாம் இப்படி ஃபோர் வேலாம் கிடையாது. ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து ரயில்வே ஸ்டே இதை மாதிரி அங்கேருந்து கார் தனியாக வந்துடும் மெட்ராஸ்லேருந்து. ரயில்வே கோ கோச்சில் ஏசி கோச்சில் இவங்க வருவாங்க. இவங்க வந்து அதாவது இவங்க வரும்போது இந்த அப்போ எத்தனை பேர் வேலை பார்த்துருக்காங்கன்னு பாருங்கள். இந்த ரயில்வே ஸ்டேஷன் ரயில்வே மாஸ்டரில் ஆரம்பித்து பிரிட்டிஷ்காரனில் ஆரம்பித்து இன்ஜின் மாற்றுற டிரைவரு, இன்ஜினுக்கு பக்கத்தில் பெட்டியை மாற்றுறவங்கலேருந்து அத்தனை பேரும், அதாவது இந்த ஒரு ரயில்வே துறை அரசாங்கம் அத்தனையும் வேலை பார்த்துருக்கு. ஒரு ஒரு ஒரே ஒரு மனுஷனுக்காக, ஒரே ஒரு ஆளுக்காக, ஒரே ஒரு குடும்பத்துக்காக. இப்போவும் அதை தான் பண்ணுது, ஒரே குடும்பத்துக்காக, ஒரே ஆளுக்காக, ஒரே மனுஷனுக்காக. இப்படி தான் நாடும் இப்படி தான் இருக்குது, நம்ம ஸ்டேட்டும் இப்படி தான் இருக்குது. இதை பற்றி அதான் இவங்கெல்லாம் வந்து வீர சவால் விட்டவங்க இவங்கெல்லாம். இவங்க ரெண்டு பேரும் நாங்கள் மாற்றுவோம், மதம் மாற்றுவோம், இதை மாற்றுவோம், எதையுமே மாற்றினதில்லை. அவர் இவர் ஒரு தடவை பேசியிருக்கார் போல, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அவர் பேச வரும் வரும்போது மேடையெல்லாம் அலோவ் பண்ணக்கூடாது அப்படின்னு பிரிட்டிஷ்காரங்க காலத்தில் சொல்லுவாங்களாம். பிரிட்டிஷ்காரங்க காலத்தில் இவர் பேச்ச வந்தால் மைக்கு கொடுக்கக்கூடாது, மேடையெல்லாம் குறை கொடுக்கக்கூடாது அப்படின்னு. வேறு என்ன பண்ணுவாராம், அங்கங்கே இருக்கிற ஏதாவது ஒரு கல் மேலே ஏறி நின்று பேசுவாராம். அப்படி இல்லைன்னா அங்கேருந்து டீ கடை பெஞ்சை யாராவது எடுத்து போடுவாங்களாம், அவர் பேசுவாராம். அவர் சொல்லியிருக்காரு, ஐ பிரிட்டிஷ்காரன் காலத்துலேயும் இப்படித்தான் இருந்துச்சு, இப்போவும் இப்படித்தான் இருக்குது, எதையுமே மாற்ற மாட்டாங்களா இவங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு இவர்.
எப்போ வந்தாலும் அவர் இருக்கிற வரைக்கும் அவர் இதெல்லாம் பேசியிருக்கார். நம்ம இப்போ தெரிஞ்சுக்க வேண்டியது வேறு ஒன்றும் இல்லை, Untouchable is always there. அதாவது இன்றைக்கி சென்ட்ரலில் பார்க்குறோம் நிறைய பேரை வந்து வாயை திறந்து எதாவது கேட்டோம்னா இப்போ நம்ம இப்போ சேனலை முடக்குவாங்க, ஆளை வச்சு அடிப்பாங்க, இப்போ உள்ளே தூக்கி போடுவாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஸோ தீண்டத்தகாமைன்னு சொல்கிறதா இல்லை நம்மளெல்லாம் அவங்கள வந்து தீண்டத்தகாதவர்களாக பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு நாலஞ்சு பேரை பார்ப்போம், அது அசிங்கத்துக்கு அசிங்கம், நம்மளை நாலு பேர் பார்ப்பாங்கங்கிறத மறந்துடுறோம். இந்த Untouchable எப்பவும் கண்டினியூ ஆகிறாங்க, எல்லா ஊர்லேயும் கண்டினியூ ஆகிறாங்க. அதை வந்து நீங்கள் எந்த காலத்துலேயும் மறந்துடாதீங்க. அந்த Untouchable பார்த்தீங்கன்னா நம்மளால் முடிஞ்சதை போராடுவோம், எல்லோரும் ஒன்று தான் அப்படின்னு. இப்போ வெளிநாட்டிலலாம் இருக்கோம் நாங்கள்லாம் வந்து, இப்போ நான் வெளிநாட்டில் தான் இருக்கேன். இப்போ நம்ம சொல்லுவாங்க, ஓ பிரைம் மினிஸ்டர் இப்போ தான் இப்போ இப்போ பணம் எடுத்துகிட்டு போகிறாரு அப்படிம்பாங்க ஏடிஎம்மில். ஆ என்ன இப்போ பிரைம் மினிஸ்டராக இருந்தால் என்ன அப்படின்னு இங்கே தோணுது. இப்போ அங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம ஊர் மினிஸ்டரு, நம்ம ஊர் எம்எல்ஏ வந்து பார்க்குறதே வந்து அவர் ஏதோ வர்றதே வந்து ஏதோ பெரிய மன்னருக்கெல்லாம் ஈ தாண்டி ஒரு லெவலுக்கு மெயின்டைன் பண்ணுறாங்க அவங்க. இது யாரோட மிஸ்டேக்கு? சிஸ்டத்தோட மிஸ்டேக்கா இல்லை நம்மளோட மிஸ்டேக்கா? அதெல்லாம் நம்ம கொஞ்சம் பார்க்கணும். இந்த அன்டச்சபிளுக்கு ரெண்டு மீனிங் இருக்குது. இப்போ நான் சொல்லியிருக்கிறது ஒரு மீனிங். இந்த தீண்டாமை அப்படிங்கிற அந்த மீனிங்கை பற்றி நான் இன்னொரு நாள் அதை பற்றி பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.